திருமயம் அருள்மிகு கலியபெருமாள் அய்யனார் திருக்கோவிலில் 31ஆம் ஆண்டு மண்டகப்படி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. pudukkottai மாவட்டம் திருமயத்தில் நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கிறது அருள்மிகு கலியபெருமாள் அய்யனார் திருக்கோவில். இங்கு 31வது ஆண்டாக 4ஆம் மண்டகப்படி விழாவானது நகர மருத்துவ நலச்சங்கத்தினரால் நடத்தப்பட்டது. இதற்காக சுவாமி ஊர்வலம் நகர மருத்துவ நலச்சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட புஷ்ப அலங்காரத்துடன் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வந்தது. இந்நிகழ்வில் சங்கத்தின் தலைவர் முத்துப்பழனி, துணைத் தலைவர் பாண்டியன், செயலாளர் கருணாநிதி, துணைச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பழனிசாமி ஆகியோர் முன்னின்று சங்கத்தின் அத்தனை உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு சிறப்பாக நடைபெற்றது. pudukkottai மாவட்டம் வரலாற்றுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் பெயர் பெற்ற மாவட்டமாகும். அவற்றில் முக்கிய இடத்தை பிடித்திருப்பது திருமயமும் ஆகும். ஆளுமைக்கும் ஆட்சிக்கும் ஆன்மீகத்திற்கும் பெயர் பெற்ற திருமயம் கோட்டை, இங்குள்ள சிவன் கோவில், பெருமாள் கோவில் உள்ளிட்டவை வரலாற்று சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த அருள்மிகு கலியபெருமாள் அய்யனார் திருக்கோவிலும் இங்கிருக்கும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அதனை மக்களும் போற்றி வணங்கி வருகிறார்கள். போற்றுதலுக்குரிய இந்த ஆலயத்தின் விழாவில்தான் இப்படியொரு ஐயனின் திருவீதி உலா காட்சியை பக்தர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த காட்சியை காண சாலையின் வீதிகளின் இருபுறமும் ஏராளமான பக்தர்கள் நின்று வணங்கினார்கள்.
நல்லா லைவ் போடுங்க சார். பாருங்க, லைவ் போடுறாங்க. அப்பச்செல்லாம் காட்டுங்க, அப்பச்செல்லாம் காட்டுங்க. அப்பச்சி தான் முக்கியமான பூசாரி. எல்லாம் காட்டுங்க, கையை காட்டுங்க எல்லாம்.
போலாமா? வெடி வைக்கிறாங்களா?